Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு புதன்கிழமை செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி. இந்த நாள் நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். இன்னைக்கு ராசி பலனை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். செலவுகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவர் சுக்கிரனோடையும் கேதுவோடையும் இருக்காரு. இன்னைக்கு யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, நீங்களும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினா அடைக்க முடியாது, கடன் கொடுத்தா திரும்ப வராது. ஸோ இன்றைய நாளில் சந்திரன் 6ஆம் இடத்தில், அதுவும் கேது சுக்கிரனோட இருக்கும்போது மேஷராசி நேயர்கள் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். சில பேருக்கு இன்னைக்கு வந்து வெளியில எல்லாம் சாப்பிட்டா ஃபுட் அலர்ஜி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால வெளியில எங்கேயாவது போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் அதுலேயும் எச்சரிக்கையோட இருங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாள்ல நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மற்றபடி இன்னைக்கு நல்ல ஒரு அமைதியான ஒரு நாள். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமா மறக்காம பண்ணுங்க. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு உற்சாகமா இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு வந்து இந்த ரிஷபராசியில சில குழந்தை இல்லாத தம்பதிகள்லாம் டாக்டர்கிட்ட போகணும், நம்ம போய் என்னங்கிறத பார்த்துட்டு வரலாம், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இன்னைக்கு அதை அவாய்ட் பண்ணுங்க. Because 5ஆம் இடத்துல புத்திர பாக்கியம் இல்லை உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து அவ்வளோவா ஸ்ட்ராங்காக இல்லை. கேது சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன். அதனால இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெண்கள் வந்து குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அம்மன் ஆலய வழிபாடுகள் இன்னைக்கு வந்து சிறந்தது. புதன்கிழமையான இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு சில விரயங்களை கொடுக்கலாம். அதனால மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதில் வந்து ஒரு நல்ல உற்சாகம் இருக்கும். சில பேரெல்லாம் சில நாட்களாகவே நமக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய அலுவலகத்தை சார்ந்தவங்களாக இருக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு எப்பொழுதுமே அவங்க வந்து நிறைய நல்ல எண்ணங்களோட செய்தாலும் கூட மற்றவங்க வந்து நிறைய அந்த பேக் ஸ்டாபிங் பண்ணுறது அப்படிங்கிறது, நம்பிக்கை துரோகம் என்பது மிதுன ராசி நேயர்களுக்கு எப்பொழுதுமே அவங்க வாழ்க்கையில சந்திக்கிறது உண்டு. அந்த மாதிரி சில கவலைகள் இல்லைன்னா ச்சே என்னடா எப்போ பார் நம்மளே ஏமாளியா இருக்கோமே அப்படின்னு நம்மளை பார்த்தாலே நமக்கு ஒரு கோபம், இல்லைன்னா நமக்கு ஒரு மனசுல ஒரு சங்கடங்கள் இருக்கும். அப்படி இன்றைய நாளில் உங்களை ஏமாற்றியவர்களோ அல்லது உங்கள் மனசை புண்படுத்தியவர்களோ உங்களிடம் வந்து ஒரு சாரி கேட்கறது, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தது நம்ம காதால கேட்போம் பார்த்தீங்களா, அது நமக்கு சம்டைம்ஸ் சில பேர் கஷ்டப்படுறாங்கன்னா will be very happy. அந்த மாதிரியான சில சம்பவங்களும் இன்றைய நாளில் எக்ஸ்பீரியன்சஸ் உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியான ஒரு டே அப்படின்னு தான் சொல்லணும்.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். சந்திரன் இன்னைக்கு 3ஆம் இடத்துல கேது சுக்கிரனோட இருக்காரு. தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு ஏற்கனவே ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்கு அப்படின்னா அது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்றைய நாளில் அதற்கு தகுந்த மருத்துவர்கிட்ட போகணும் அப்படின்னா நல்ல ஒரு நாள் நீங்கள் போகலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் இருக்கு. பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். இன்னொன்று, இந்த குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இன்றைய நாளில் புதன்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம், வெற்றிகள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. சூரியன் புதனோட சேர்ந்து இருக்காரு. நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சந்திரன், கேது, ஆண்களுக்கு உங்களுடைய சகோதரிகளினால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஏதாவது குடும்பத்தில் சொத்து தகராறுகள் இருந்தால் அதை பற்றி இன்று பேசாமல் இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு தன லாபங்கள் உண்டு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அதில் வெற்றிகள் கிடைக்கும். சந்திரன் ராசியிலேயே கேதுவோட இருக்கிறதுனால மனக்லேசங்கள் ஏற்படும். விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்து ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் வரலாம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சில மன வருத்தங்களோ அல்லது மனக்குழப்பங்களோ ஏற்படும். இன்று கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. புதிய நண்பர்களால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் ஒத்தி வைக்கலாம். புதன்கிழமையான இன்றைய நாளில் கருட பகவானை வணங்கவும். விருச்சிக ராசி நேயர்கள், புதிதாக திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகளோ அல்லது மனக்குறைகளோ வந்து போகலாம். காதல் வாழ்க்கையில் சங்கடங்கள் வந்து அதற்கு பின்பு திருமணங்கள் நிச்சயமாகும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெற்றோர்களால் மனக்குறைகள் ஏற்படும். பெரிதளவுக்கு பாரங்கள் எதுவும் இல்லை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் இன்று தீரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்று சுபமான ஒரு நாளாகவும் அமைகிறது. புதிய வேலைகள் சேருவது மற்றும் புதிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவது மனதிற்கு ஆறுதலை தரும்.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. விநாயகர் ஆலயத்தில் அரிசி தானம் செய்ய சந்திரனுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தியாகும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகளும் வந்து சேரும். மாலை நேரத்தில் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். திடீர் பிரயாணங்கள் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடியது வெற்றியை தரக்கூடியதாகவே அமையும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருப்பின் அது தீரும். நல்ல ஒரு செய்திகளை இன்று காலை வேளையில் கேட்பீர்கள். பிள்ளைகளுக்கு திருமண யோகங்களும் கைகூடும். இன்று கும்பராசி அன்பர்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். புதன்கிழமையாக இருப்பின் கருடனை வணங்குவது நல்லது. மீனராசி அன்பர்கள், கடன் பிரச்சனைகள் குறைய வாய்ப்புண்டு. நண்பர்கள் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் சில சண்டைகளும் மனக்லேசங்களும் மனக்குழப்பங்களும் ஏற்படலாம். மீனராசி நேயர்கள் இன்று குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் அன்னதானங்கள் மேற்கொள்வதும் நல்லது. புதன்கிழமை இன்று ஸ்ரீராமபிரானை வணங்கி ஆலயத்திற்கு சென்று வர மனம் ஆறுதல் கிடைக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
புத்திர சோகம் பற்றி கூறவும்.
இந்த புத்திர தோஷத்திலேயே உள்ளதுதான் இந்த புத்திர சோகம் அப்படின்னு சொல்றது. அதாவது பிள்ளைகள் வந்து எதற்கு நம்ம சந்ததிகள் இருக்கணும்னு சொல்றோம்னா, நம்மளுடைய ஈம சடங்குகளை செய்து நமக்கு வந்து கொல்லி வைக்கிறதுக்கு பையன் வேணும், பேரன் வேணும், இதெல்லாம் சொல்றோம். ஆனால் பெற்றவர்கள் வந்து பிள்ளைகளுக்கு கர்மம் பண்றது அப்படிங்கிறது அது புத்திர சோகம்னு சொல்றது. எத்தனை குடும்பங்கள்ல இது நடக்கிறது இல்லையா? அப்பா ரொம்ப வயசானவராக இருப்பாரு, ஆனா பிள்ளையை வந்து பறி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதை வந்து ரொம்ப கொடுமைன்னு தான் நம்ம சொல்லணும். ரொம்ப வாழ்க்கையில வந்து நம்ம பாவங்கள் அதெல்லாம் வந்து எப்படி தீரும் இல்லையா? இப்போ தசரதர் எடுத்துட்டீங்கன்னா அவருக்கெல்லாம் புத்திர சோகம்தான். அவர் புத்திர தோஷம் இருந்து பரிகாரம் செஞ்சு தான் அவருக்கு வந்து புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணி தான் பசங்களே பிறக்கிறாங்க. பட் அவருடைய சாபம் பாருங்க, அவருக்கு புத்திர சோகம் ஏற்படணும் அப்படின்ட்டுன்னு அவர் உயிருடன் இருக்கக்கூடிய காலத்திலேயே அவருடைய மகனை வந்து அவர் விட்டு பிரிஞ்சிருக்கணும்னு. ஸோ இது எல்லாமே இந்த புத்திர சோகம்னு சொல்றது மட்டும் நம்மளுடைய கர்மாவை சார்ந்தது. புத்திர தோஷமும் அதே தான், அது கிரகங்களால் ஏற்படும். ஆனால் புத்திர சோகம்ங்கிறது கர்மாவினாலும் அது சாபத்தினால் வருவது. ஸோ எல்லாருக்கும் புத்திர சோகம் வருவது கிடையாது. புத்திர சோகம் வரக்கூடியவர்கள், அதாவது பிள்ளைகளுக்கு அவங்க ஈம சடங்குகள் செய்வது, அவங்க உயிருடன் இருக்கக்கூடிய காலத்தில் பிள்ளைகளுக்கு ஈம காரியங்கள் செய்வது என்பது புத்திர சோகம்னு சொல்கிறது. இது பாபங்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒவ்வொருத்தரினுடைய கர்ம வினையை பொறுத்தது தான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.